Hi friends, welcome to Mister Sreevisnu vlogs. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னென்னா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒயரு பிஞ்சிருச்சு. அப்போ ஏதோ இந்த மாதிரி ஏவி கேபிள் இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சிருச்சு அப்படின்னு இந்த வாங்க இது எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, 1 2 3 4 இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4 இது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதில் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து அசாத கட் பண்ணணும். ஓகே, இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது பகுதி வரைக்கும் கட் பண்ணுறேன். இப்போ நான் இதுக்கு மேலே கட் பண்ணிட்டீங்கன்னா போச்சு, அவ்வளோதான். அப்புறம் வந்து பண்ண ஒன்றுமே பண்ண முடியல நம்மளால். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கேமிங், அதான் கட் பண்ணுறேன். வந்துச்சு, அவ்வளோதான். வந்து நான் ஜஸ்ட்டு ஒரு டைம் பண்ணி வந்துச்சு. அப்புறம் இது ஓகே, நம்ம ஒவ்வொரு கட் ஆகி போயிடுது. நம்ம அடுத்தது ரெண்டையும் கட் பண்ணுறேன்.
இதோ பாருங்கள், இதோ ரெண்டு ஒயரும் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து வாங்க இதை பார்க்கலாம் அப்படின்னு வேணால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்ருக்கு பாருங்கள். இப்போ இந்த இடத்த நம்ம இப்போ அதோடு இணைச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கேம் ஒர்க் ஆகும், மெலிசாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இப்போ பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேஸ்ட்டான ஒரு இருக்குது. இந்த பிளக்கில் ஏதோ ஒன்று எடுத்து நம்ம கனெக்ஷன் கொடுத்து போட்டு பார்க்கலாம். அதை நம்ம கட் செய்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கேட்கலாம் ஏவி டு ஏவி வருது. ஆனால் நான் நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் டு ஏவி, ஓகேங்களா. ஏவி வந்து பார்த்திங்கன்னா டிவியில் கனெக்ட் பண்ணுறது, ஆஸ் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கேமிங் இதில், ஓகேங்களா. இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டுருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேப் போட்டிக்கலாம். நம்ம ஒரு சந்தேகம் வரும், நம்ம இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பிளாக் இருக்குது, இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு பிளாக் இருக்குது. இது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே பிளாக் இருந்தாவே இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் இருக்கும். அப்படி இருக்கப்ப பிளாக்கு பிளாக்கு இணையும், ரெட்டும் ஒயிட்டுன்னு இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ஷன் பர்ஃபெக்டாக கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒயர் டேப் கரெக்டாக அடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்டு பார்க்கலாம்.
இதில் நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஏவியாக போயிடுச்சு, அதாவது வீடியோ அவுட்புட்டாக போயிடுச்சு. ஆடியோ அவுட்புட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வீடியோ அவுட்புட் கொடுத்தோம்னாவே ஆடியோ அவுட்புட் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவே ஒர்க் ஆகும். இது போல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய் நண்பர்களே.